இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா? இன்றைக்கி வந்து என்னுடைய பொண்ணோட பர்த்டே தான். ஸோ அதனால் வந்து காலையில் எழுந்ததுமே வேலையெல்லாம் நான் ஆரம்பிச்சிட்டேன். சரி, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து 7:30 மணிக்கெலாம் வந்து வேன் வந்துடும், ஸ்கூல் வேனு. ஸோ என்ன அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறதுன்னு தெரியாமல் விடிகாலம் எழுந்தேன். எழுந்துட்டு சரி அவங்களுக்கு வந்து பூரி கேட்டாங்க. சரி பூரி செஞ்சு கொடுக்கலாம், குருமா வேறு வச்சு கொடுன்னு சொன்னாங்க. சரி குருமா செய்யலான்றதுக்காக தான் வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ டைம் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 4:45 ஆகுது. அந்த டைமுக்கு தான் நான் எழுந்தேன். எழுந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரிஞ்சிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், குக்கரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் டைம்ன்றதால ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏதாவது ஸ்பெஷலாக இன்றைக்கி செய்யலான்னு பார்த்தா ரொம்ப முடியல செய்ய அந்த டைமுக்கெலாம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் போட்டு வேக வைக்கலான்னு எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் தூங்குறாங்க, இன்னும் எழுந்திருக்கல. ஸோ அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். பூரி கேட்டாங்க. முன்னாள் நைட்டே நான் மாவெல்லாம் வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் திரட்டி. ஸோ காலையில் எடுத்து இது மாதிரி வந்து திரட்டி விட்டுன்னு இருக்கேன். அதான் கொஞ்சம் சரியாக வராத மாதிரி இருக்குது, ஜில்லுன்னு எடுக்கவே அதிலேருந்து. ஸோ டைம் இல்லைன்றதால நான் முன்னாள் நைட்டே அது மாதிரி பண்ணி வச்சேன். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நான் வந்து ரவை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேசரிக்கு தான். முதல்லையே வந்து நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக வந்து அந்த நெய்லேயே வந்து திராட்சை முந்திரி இது எல்லாமே வந்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த டைமுக்கு சிம்பிளானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி தான் ஸ்கூல் டைமில். ஸோ அதையே நான் வறுத்து எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து நான் போட்டுக்கிட்டேன். நான் வந்து ஒரு 500 கிராம் வந்து ரவை தான் எடுத்தேன்.
ஸோ அதையும் ரவையும் வந்து தண்ணி கொதிக்கும் போதே ரவையை வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு கடைசியாக வந்து ரவை வந்து நல்லா வந்து கிளறி விடணும். கிளறி விட்டு ரவை வெந்து வரப்போ தான் நான் எப்போவுமே வந்து சர்க்கரை போடுவேன். கூடவே வந்து முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிட்டேன். இது மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா உதிரியாக இருக்கும் கேசரி, சாப்பிடவே ரொம்ப நைஸாக இருக்கும், அப்படியே சாஃப்டாக இருக்கும். அடுத்தது இன்னொரு கடாயில் வந்து அடுத்த அடுப்பில் வந்து நான் குருமா செய்கிறதுக்காக இந்த பிரியாணிக்கு தேவையானது எல்லாமே நான் போட்டுட்டேன். பட்டை, லவங்கம் எல்லாமே கிராம்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். கூடவே வந்து இஞ்சி பூண்டை வந்து தட்டி போட்டிருக்கிறேன் நான். தட்டி போட்டு அதையுமே வதக்கிட்டு இருக்கேன். இவங்க பூரினாலே எப்போவுமே குருமா தான் கேட்பாங்க. வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே இவங்களுக்கு பிடிக்காது குருமாவை தவிர. ஸோ நல்லா அதை தான் வதக்கிட்டு இருக்கேன். வதக்கிட்டு அது கூடவே தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். பட்டாணி வந்து நான் ஒரு நாள் நைட்டு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து அதில் நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வேக வச்சதை நான் நல்லா மசிச்சுட்டேன். ப்ளண்டரில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு அது கூடவே மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள் இது எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுன்னு இருக்கேன். ஸோ இந்த உருளைக்கிழங்கு குருமா தான் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் செஞ்சுட்டு இருக்கேன். பீன்ஸு கட் பண்ணி வச்சேன், ஆனால் போடவே மறந்துட்டேன் நான். ஸோ நல்லா இதை வந்து கொதிக்கட்டுன்றதுக்காக அது வரைக்கும் விட்டுருக்கேன். சரி அடுத்த வேலையை பார்க்கலாம் நம்ம அப்படின்னு இன்னொரு அடுப்பில் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். அதில் இந்த திரட்டி வச்ச பூரி எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் பூரிக்காக. முன்னாள் நைட்டே ஃப்ரிட்ஜில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சதால் இது மாதிரி வருதா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பூரி ரொம்ப இதுவாக வரலை, ஆனால் நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இந்த வேலையும் ஒரு பக்கம் சைடில் முடிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து நம்ம குருமா வந்து பண்ணோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்து நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. சரி அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. என் பொண்ணை எழுப்பலான்ட்டுன்னு போய் எழுப்பின்னு இருக்கேன். விஷ் ஹாப்பி பர்த்டேன்னு சொன்னேன். அவள் சிரிச்சிட்டே எழுந்தா காலையில் எழுந்திருக்கும் போது.
அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டாங்க. ரெடி பண்ணதில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதுக்குள்ளே அவங்க தாத்தா வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கோவிலுக்கு வந்து காலையில் போக முடியல, ஏன்னா 7:30க்கெலாம் வேன் வர்றதால காலையில் போக முடியல. அதனால் ஸ்கூல்லாம் போயிட்டு வந்து ஈவினிங் தான் போகிறாங்க கோவிலுக்கே. வீடு பக்கத்துலேயே மாரியம்மன் கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போனாங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போயிட்டு வந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வீடியோ போய் எடுக்க முடியல. இதுவே பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பொண்ணு தான் எடுத்தா வீடியோலாம். நான் போகலை கோயிலுக்கு, அவங்க தாத்தா கூட 3 பேருமே போனாங்க. அதனால் அந்த அளவுக்கு வந்து கோவிலை வந்து அவள் கவர் பண்ணவே இல்லை சரியா. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அதுக்குள்ளே வந்து அவங்க கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் கேக்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன் எல்லாத்தையுமே. பலூன்லாம் இது மாதிரி சிம்பிளாக கட்டி வச்சேன். ஏன்னா ஒர்க் அதிகமாக இருந்ததால் எதுவுமே அந்த அளவுக்கு பண்ண முடியல கிராண்டாக. ஸோ கேக் வெட்டுறதுக்காக கேக்கை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவளுமே வந்து கேக்கை எல்லாமே வெட்டினா. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அவங்க தாத்தா வந்து வாய்ப்பாடு பென்னு 2 பென்னு அது மாதிரி வச்சுருந்தார் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த பெண்ணையும் கொடுத்தாரு. எல்லாம் கேக்கெல்லாம் எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இன்றைக்கி நல்லா போச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்.